Hi friends, போன வீடியோல நாம ஸ்டேரிங் உடைய கண்ட்ரோல் பத்தி பார்த்திருந்தோம். அதாவது ஹை ஸ்பீட்ல ஸ்டேரிங் உடைய ஃபீட்பேக் ரொம்ப ஃபாஸ்டாகவும், ஸ்லோ ஸ்பீட்ல ஸ்டேரிங் உடைய ஃபீட்பேக் ரொம்ப ஸ்லோவாகவும், அதாவது டிலே ஆகவும் இருக்கும் அப்படின்னு நம்ம போன வீடியோல பார்த்தோம். ஸோ இந்த ஸ்டேரிங் உடைய ஃபீட்பேக்கை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிட்டால்தான் நம்மளால சிட்டி டிராபிக்லையும் அண்ட் நேரோ ஸ்ட்ரீட்ஸ்லையும் அண்ட் ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஒரு ஆப்ஜெக்ட் வருது, அந்த ஆப்ஜெக்டை கடந்து எப்படி நம்ம டிரைவ் பண்றது அது பத்தியும் நம்மளால புரிஞ்சு ஈஸியா டிரைவ் பண்ண முடியும். இப்போ நாம டைரக்டா டிராபிக்ல டிரைவ் பண்ணலாம். டிராபிக்ல டிரைவ் பண்ணலாம். பிளஸ் அது போக அந்த டிராபிக்ல டிரைவ் பண்ணும் பொழுதே ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஆப்ஜெக்ட்ஸ் வரும். அந்த ஆப்ஜெக்ட்ஸை கடந்து நம்ம எப்படி டிரைவ் பண்றது அப்படின்னு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ அப்போ நம்மளுக்கு ரெண்டு சவால் இருக்கு. ஒன்னு, டிராபிக்ல யாரு மேலேயும் இடிக்காம டிரைவ் பண்றது. ரெண்டாவது, ரெஃபரன்ஸ் பாயிண்டை யூஸ் பண்ணி நம்ம ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு ஜட்ஜ்மெண்ட்டை கரெக்டா ப்ராப்பரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி டிரைவ் பண்றது. மூணாவது, ஸ்டேரிங் வீல கரெக்டா அட்ஜஸ்ட் பண்றது. ஏன்னா நம்ம ஸ்டேரிங் வீல கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டினாதான் வண்டி எங்கேயுமே தட்டாம வெளியே வரும் டிராபிக்ல. ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆனா வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, நம்ம இப்போ டிராபிக்குள்ள ட்ரை பண்ண போறோம். அதாவது இது சிட்டி டிராபிக் இல்ல, எங்க ஊர் டிராபிக். இதுவும் ரொம்ப கன்ஜஸ்டடா இருக்கும். That means ரோட்லாம் ரொம்ப டேமேஜா இருக்கும். ரோட் ஒர்க்ஸ் நடந்துட்டு இருக்கு. சின்ன இடம், அந்த சின்ன இடத்துல என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்கா சென்டர் மீடியன் போட்டிருக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம சென்டர் மீடியன் ஒட்டி டிரைவ் பண்ணணும், டூ வீலர்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணணும், நிறைய இடைஞ்சல் வரும். பட் அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி நம்ம இப்போ டிரைவ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோலயே டிராபிக்ல எப்படி டிரைவ் பண்றது பத்தியும், பிளஸ் ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஆப்ஜெக்ட் வந்தா அதை எப்படி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி டிரைவ் பண்றது பத்தியும் நம்ம பாத்துடலாம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாம இப்போ டிராபிக்கை நோக்கி போக போறோம். இப்போ இந்த இடத்துல டிராபிக் இல்ல, பட் நம்ம ஊருக்குள்ள போயிட்டோம்னாக்கா டிராபிக் வந்துடும். நான் ஸ்டேரிங்கோடைய கண்ட்ரோல் பத்தி நான் உங்களுக்கு போன வீடியோல சொல்லி கொடுத்துருக்கிறேன் இல்லையா, அதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இன்னொரு வாட்டி கூட சொல்றேன், ஹை ஸ்பீட்ல ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும், ஸ்லோ ஸ்பீட்ல ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப டிலேயா இருக்கும். ஸோ அப்போ ஸ்டேரிங்ல ரெண்டு விதமான ஃபீட்பேக் இருக்கு. ஸ்லோ மூமெண்ட்ல வேற மாதிரியும், ஹை ஸ்பீட்ல ஹை மூமெண்ட்ல வேற மாதிரியும் ஸ்டேரிங் ரெஸ்பான்ஸ் பண்ணும். அதை நம்ம கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு ட்ரை பண்ணாலே உங்களால ஈஸியா வண்டியை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ அந்த பிரிட்ஜை தாண்டிட்டாலே டிராஃபிக் ஆரம்பிச்சிரும்.
இப்போ தேர்ட் கியர் போட்டு நான் டிரைவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சிட்டிக்குள்ள போனாலே நம்ம பொறுமையை கடைபிடிக்கணும், பொறுமையா போகணும். ஸ்பீட் பிரேக் வருதுங்களா, செகண்ட் கியரை போட்டு மேலே ஏற்றி இறக்குனதுக்கு அப்புறம் ஆக்சிலேட்டர் கொடுத்து இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம். ஸ்பீட் பிரேக்ஸ் பத்தி நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டுட்டோம். பட் இருந்தாலும் இன்னும் சிலருக்கு ஸ்பீட் பிரேக்ஸ்ல எப்போ ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் கியரை மாத்துறது, எப்போ பிரேக் போடுறது பத்தி இன்னும் அந்த சந்தேகங்கள் இருக்கு. அதை பத்தியும் நம்ம தனியா இன்னொரு வாட்டி வீடியோ பார்த்துடலாம். ஸோ இப்போ நம்ம டிராஃபிக்ல என்ட்ரி ஆயிருக்கிறோம். இப்போ டிராஃபிக்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு இல்லை, பட் இருக்கு, ஓரளவுக்கு மாடரேட்டா இருக்கு. இப்போ நம்ம பாருங்க, அங்க ஒரு தாத்தா நடந்து வந்துட்டு இருக்கிறாரு, அதுக்கு நம்ம கவனிக்கணும். அவரை நம்ம கடந்து வந்துட்டோம். அங்க ஒரு ஆட்டோ வருது, இங்க ஒரு car நிக்குது. இந்த கேப்ல நம்ம வண்டி போகுமா அப்படின்னு நம்ம ஜட்ஜ் பண்ணிக்கணும். முன்கூட்டியே நம்ம ஜட்ஜ் பண்ணணும். நம்ம பாதியில வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது, நம்ம ஸ்டார்டிங்ல ஜட்ஜ் பண்ணணும். இங்க ஒருத்தர் போறாரு, ரோட் கிராஸ் பண்றாரு, ஆக்சிலேட்டர்ல இருந்து கால் எடுத்துடணும். இங்க ரைட் சைட்ல ஒரு வண்டி வருது, இங்க லெஃப்ட் சைட்ல ஒரு வண்டி போகுது. ஸோ நிறைய நிறைய ஆப்ஜெக்ட்ஸ் வந்து நம்மளுடைய லைனுக்குள்ள வரும். அதெல்லாம் நம்ம கரெக்டா ஜட்ஜ் பண்ணி ஓட்டினாதான் யார் மேலேயும் நம்ம இடிக்காம டிரைவ் பண்ண முடியும். இப்போ இந்த வளைவுல செகண்ட் கியரை போட்டு பொறுமையா திருப்பணும். இங்க லாரி, இங்க டூ வீலர், அதுக்கு ரெண்டுத்துக்கும் நடுவுல நம்ம வண்டி போகுமா அப்படின்னு நம்ம வந்து ஜட்ஜ் பண்ணணும். இப்போ இங்க ரோடு டேமேஜ். இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த மெத்தட்ல தான் ஸ்டேரிங் வீலை நான் திருப்புறேன். உங்களுக்கு சொல்லி கொடுத்த மெத்தட்ல ஸ்டேரிங் வீலை திருப்புறேன். இங்க ரோடு ரொம்ப டேமேஜா இருக்கு, அதனால செகண்ட் கியர்லயே வண்டியை கண்டினியூ பண்றேன். ஸ்பீட் பிரேக்கு, ஸ்பீட் பிரேக்ல ஏறி இறங்குனதுக்கு அப்புறம் நான் ஆக்சிலேட்டரை போட்டு இப்போ பாருங்க தேர்ட் கியர். இப்போ ஆக்சிலேட்டர் போடாமலேயே வண்டியை நம்மளால டிரைவ் பண்ண முடியும் க்ரீப் மோட்ல. க்ரீப் மோட்ல நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கிறேன் எந்தெந்த பகுதியில க்ரீப் மோட் யூஸ் ஆகும்னு. அதாவது முக்கியமா சிட்டி டிராபிக்குள்ள க்ரீப் மோட்ல தேர்ட் கியரை போட்டு நம்மளால டிரைவ் பண்ண முடியும். இப்போ வண்டி பாத்தீங்கன்னாக்கா க்ரீப் மோட்ல தான் போயிட்டு இருக்கு. இங்க ஒருத்தர் வராரு, பிரேக் அடிச்சிட்டோம். ஸோ சடனா இப்படி வருவாங்க, அதையும் நம்ம பாத்துக்கணும். இங்க நடந்து போயிட்டு இருக்காங்க, இங்க பலினோ car வருது. நம்ம கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டேரிங்கை ரொட்டேட் பண்ணி அவங்க மேல இடிக்காம நம்ம வந்துட்டோம். இங்க பாருங்க, நிறைய கன்ஜஸ்டடான ஏரியா வருது. இங்க ஒரு ஃபோர்ட் காரு, இங்க டூ வீலரு, ஷேர் ஆட்டோ, அங்க ரோடு ஒர்க் போயிட்டு இருக்கு, இங்க car நின்னுட்டு இருக்கு, அங்க ஒருத்தர் ரோட் கிராஸ் பண்றாரு. இதுக்கு நடுவுல நம்ம போவோமா, நம்ம வண்டி போகுமான்னு பார்த்து ஜட்ஜ் பண்ணி கரெக்டா போகணும். செகண்ட் கியர்ல தான் நான் வண்டியை ஓட்டிட்டு இருக்கேன். இங்க ஒரு பையன் திடீர்னு குறுக்கால வரான்.
அந்த பையன் போயிட்டானான்னு கரெக்டாக வாட்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம முன்னாடி ஃபார்வர்ட் பண்ணணும் வண்டியை. இல்லைன்னா அந்த பையன் மேல நம்மளுடைய போனட்டு இடிச்சிடும். இங்க ஒரு டூ வீலர் கிராஸ் பண்றாங்க. ஸோ அப்போ நம்ம இந்த சைட் மிரர் பார்த்துக்கணும். இப்போ பாருங்க, நான் சொன்ன மாதிரி இந்த சென்டர் மீடியன் வந்துருச்சு. இப்போ இந்த சென்டர் மீடியன் ஒட்டினாப்புல நம்ம வண்டியை டிரைவ் பண்ணணும் சிட்டிக்குள்ள. ஏன்னாக்கா சென்டர் மீடியனுக்கும் நம்ம வண்டிக்கும் நடுவுல டூ வீலர்ஸ் வந்து நுழைய ஆரம்பிப்பாங்க. இங்க பாருங்க, ஆப்போசிட்ல ராங் டைரக்ஷன்ல வெஹிக்கிள் வருது. டூ வீலர்ஸ் ராங் டைரக்ஷன்ல வராங்க பாருங்க ஓட்டிக்கிட்டு. ஃபர்ஸ்ட் கியர் போட்டாச்சு. இப்போ ஸ்டேரிங் ரொட்டேஷன் நீங்க பார்த்திருப்பீங்க, ஸ்டேரிங்கோடைய கண்ட்ரோல் நீங்க பார்த்திருப்பீங்க நான் எந்த அளவுக்கு ரொட்டேட் பண்ணேன்னு. பட் இதுவே ஹை ஸ்பீட்ல இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணா வண்டி ரோல் ஓவர் ஆயிடும், வண்டி கண்ட்ரோல் இழந்துரும். ஸோ ஸ்லோ ஸ்பீட்ல ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் டிலேயா இருக்கும். இப்போ இந்த இடத்துல செகண்ட் கியர் தான். க்ரீப் மூமெண்ட்ல செகண்ட் கியர்ல க்ரீப் மூமெண்ட்ல நான் வண்டியை டிரைவ் பண்றேன். ஆக்சிலேட்டர் கொடுக்கல. லெஃப்ட் மிரர் பாத்துக்கணும். ஒரு டூ வீலர் வந்து ஓவர்டேக் பண்றாரு, அவருக்கு நான் வழி கொடுத்துட்டேன். அந்த டூ வீலர் ஓவர்டேக் பண்ணும்போது இல்ல நான் வழி கொடுக்காம நான் போவேன் அப்படின்னு சொல்லி நீங்க போனீங்கன்னாக்கா முன்னாடி இருக்கிற போனட்ல அந்த டூ வீலர் இடிச்சிட்டு போயிடும். அப்புறம் யாருக்கு நஷ்டம்? நம்மளுக்கு நஷ்டம். நம்மளுடைய வண்டி டேமேஜ் ஆகும், அவர் கீழே விழுந்துருவாரு. பின்னாடி என்னதான் ஹாரன் அடிச்சாலும் நீங்க வந்து பயப்படாதீங்க. ஏன்னா நம்ம வண்டி ஓட்டுறது பெரிய வண்டி ஓட்டுறோம், சின்ன வண்டி கிடையாது. அவங்க பின்னாடி வரவங்க ஹாரன் அடிச்சுட்டு எவ்வளவு வேணா வரட்டும், நம்ம பொறுமையா போறது நம்மளுடைய கடமை. இப்போ இங்கேயும் பாருங்க ரோட் டேமேஜுங்களா. இந்த ரோட் டேமேஜுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் கியர் போட்டு க்ரீப் மூமெண்ட்லயே நான் வண்டியை ஏத்துறேன். மேல ஸ்லோவா கீழே இறக்குறேன். இப்போ ஆக்சிலேட்டர் போட்டு செகண்ட் கியரு, இப்போ கிளச்சை ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் போட்டு இப்போ தேர்ட் கியரு. சைட் மிரர்ஸ் எல்லாம் நல்லா வாட்ச் பண்ணணும். இப்போ இந்த டிவைடருக்கும் நம்ம காருக்கும் நடுவுல கேப் இல்லை, ஒரு டூ வீலர் நுழையவே முடியாது. டூ வீலர் வந்தா லெஃப்ட் சைட்ல தான் வர முடியும். வராங்க, டூ வீலர் வராங்க, டூ வீலர் போறாங்க பாத்தீங்களா, டூ வீலர் போறாங்க. ஸோ நம்ம இப்படி கேப் விட்டுட்டு போனோம்னாக்கா அந்த டிவைடருக்கும் நம்மளுடைய வண்டிக்கும் நடுவுல டூ வீலர் வந்து வருவாங்க. அந்த பக்கமும் வருவாங்க, ரைட் சைட்லயும் வருவாங்க, லெஃப்ட் சைட்லயும் வருவாங்க. அப்போ நம்மளுக்கு வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் நம்ம டிரைவ் பண்ணணும். இப்போ ஒன்ஸ் அகைன் நம்ம ஊருக்குள்ள போலாம். இப்போ பாருங்க, ஒரு தெருக்குள்ள நம்ம போக போறோம். தெருக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம ஹாரன் அடிக்கணும். ஏன்னா இந்த வழியாவும் டூ வீலர்ஸ் வருது. நம்ம ஸ்ட்ரைட்டா போய் திருப்ப போறோம்.
இதோ பாருங்க, இங்க ஒரு தெரு இருக்கு, இங்க ஒரு தெரு இருக்கு. ஸோ நம்ம வந்து இப்போ பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள நம்ம என்ட்ரி ஆகுறோம். கீழே பள்ளமா இருக்கு, அதனாலதான் வண்டியை பொறுமையா இறக்குறேன். இப்போ இந்த இடத்துல பாருங்க, டூ வீலர் இருக்கு. இந்த இடத்துல இது இருக்கு, பள்ளம் இருக்கு, அந்த வந்து அந்த டிச்சி போகுது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா டூ வீலர் ஒட்டியே போகலாம். டூ வீலர் ஒட்டி போகும்போது இந்த ரைட் சைட் மிரரை நம்ம நல்லா வாட்ச் பண்ணணும். நம்ம வண்டிக்கும் அந்த டூ வீலருக்கும் நடுவில் எவ்வளவு கேப் இருக்குன்னு வாட்ச் பண்ணணும். பிளஸ் அது போக முன்னாடியும் நம்ம வாட்ச் பண்ணணும். இந்த மாதிரி அந்த ரோட் சைட்ல திட்டுகள் இருக்கு, அந்த திட்டு இருக்கு, அது மேல ஃப்ரண்ட் போனட் இடிக்காம இருக்கணும். ஸோ அதையும் நம்ம கவனிக்கணும். இங்க முன்னாடி எக்ஸல் இருக்கு, அதையும் நம்ம கவனிக்கணும். இங்க ஒருத்தர் வண்டியை தள்ளிட்டு வராரு, அவரையும் நம்ம குறிப்பா கவனிக்கணும். பிளஸ் கீழேயும் பாத்தீங்கன்னாக்கா கற்கள் இருக்கு, அந்த கற்கள் மேல டயர் ஏறாம இருக்கிற டயர் ஏறாம பாத்துக்கணும். நான் அந்த டயர் ஜட்ஜ்மெண்ட் பத்தி உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ கல்லு மேல டயர் ஏறாம பாத்துக்கோங்க, ஏன்னா திடீர்னு பஞ்சர் ஆகிறதுக்கும் சான்சஸ் இருக்கு அதிகமா இந்த மாதிரி ரோட்ல. இப்போ இங்க பாருங்க எவ்வளவு பெரிய பள்ளம். இங்க டூ வீலர்ஸ், இங்க டூ வீலர்ஸ், இங்க ரொம்ப பெரிய பள்ளம் இருக்கு. இப்போ இந்த பள்ளத்துல வண்டி இறங்காம இருக்கணும்னாக்கா நம்ம ரைட் சைட்ல வண்டியை திருப்பணும். இங்க ரொம்ப பெரிய பள்ளமா இருக்கு. இங்க அப்பாச்சி ஆட்டோ இருக்கு. இப்போ மறுபடியும் ரைட் சைட்ல திருப்பி திருப்பி இப்ப இந்த ஆட்டோ ஒட்டியே போகணும். இந்த ஆட்டோ ஒட்டி போகாம நம்ம ரைட்ல கட் அடிச்சு அப்படி போனோம்னாக்கா நம்மளுடைய வண்டி பள்ளத்துல இறங்கிடும். இப்ப இந்த ஸ்ட்ரீட்டுக்குள்ள நம்ம என்ட்ரி ஆகணும். காரை கொஞ்சம் முன்னாடி போக விட்டு நம்ம கட் அடிக்கணும். ஃபுல்லா இப்படி கட் அடிச்சிட்டோம்னாக்கா என்ன ஆகும், காருடைய சைடு, காருடைய பின் டயர் அந்த சாக்கடையில இறங்கிடும். இப்படி ஸ்ட்ரைட்டா போக வச்சுட்டு இப்படி கட் அடிக்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? ஃபுல்லா கட் அடிக்க கூடாது. இப்போ பாருங்க, இந்த சைடு டூ வீலர்ஸ் நிக்குது, இந்த சைடு ரோடு குறைவா இருக்கு. ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா டூ வீலர் ஒட்டியே போகலாம். டூ வீலர் ஒட்டியே போகலாம். சைட் மிரர் வாட்ச் பண்ணிக்கலாம். சைட் மிரர் நம்ம வாட்ச் பண்ணிட்டோம்னாக்கா டூ வீலருக்கும் நம்மளுடைய வண்டிக்கும் எவ்வளவு கேப் இருக்குன்னு நம்மளால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். பட் அதுக்கு முன்னாடி நீங்க ஃப்ரண்ட் போனட்டை ஜட்ஜ் பண்ணணும். லெஃப்ட் ஜட்ஜ்மெண்ட் கரெக்டா பார்க்கணும்.
ஸோ ஜட்ஜ்மெண்ட் வீடியோஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். அதெல்லாம் கரெக்டாக பார்த்து ப்ராக்டிஸ் எடுத்துக்கோங்க. ப்ராக்டிஸ் எடுத்தால்தான் உங்களால இந்த மாதிரி இந்த தெருவில் டிராஃபிக்ல ஈஸியாக டிரைவ் பண்ண ஒரு அனுபவம் கிடைக்கும். ஈஸியாக டிரைவ் பண்ண முடியும். சாரி, அனுபவம்ங்கிறது நம்ம ட்ரை பண்ண ட்ரை பண்ண வந்துடும். இவ்வளோ நேரம் நான் ஃபர்ஸ்ட் கியர்ல தான் ஓட்டிட்டு வந்தேன். இப்போ முன்னாடி ஆட்டோ வருதுங்களா, ஆட்டோக்காரர் நம்மளுக்காக நிப்பாட்டிட்டாரு. இப்போ இங்க காரு, இங்க பேனரு, அந்த இது பலகை, அதை ரெண்டுத்தையும் தாண்டி நம்மளுடைய car வந்துடுச்சு. வந்ததுக்கு அப்புறம் இப்போ நம்ம ரைட்ல கட் அடிக்கிறோம். ஏன்னாக்கா இங்க ஒரு பள்ளம், குட்டி பள்ளம் தான்.
ஏங்க, இது போயிடுச்சு.
ஆ, எது போயிடுச்சு?
Your phone is not hot some.
எப்போ ஆஃப் ஆயிடுச்சு?
இப்போ பாரு.
நீ ரெக்கார்ட் பண்ணு, ரெக்கார்ட் பண்ணு, பா பாத்துக்கலாம் வீடு.
ம்.
போலாமா?
ம்.
சாரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மொபைல் camera ஹீட் ஏறி ஆஃப் ஆயிடுச்சு. இப்போ நான் வீடியோவை கண்டினியூ பண்றேன். இவ்வளவு நேரம் நான் எடுத்த கிளாஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். அதாவது டிராஃபிக்ல ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஆப்ஜெக்ட்ஸ் நிறைய வரும். பிளஸ் அது போக திடீர்னு சடனா நம்மளுடைய வண்டிக்கு முன்னாடி சில பேர் ஓடுவாங்க, இல்ல ரோட் கிராஸ் பண்ணுவாங்க சடனா. ஸோ அந்த டைம்ல எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம வண்டியை டிரைவ் பண்ணும் பொழுது, அதாவது டிராஃபிக்ல டிரைவ் பண்ணும் பொழுது டிவைடர் ஓட்டியே டிரைவ் பண்ணணும் மேக்சிமம். ஏன்னா நீங்க டிவைடர் ஓட்டி டிரைவ் பண்ணால் மட்டும்தான் உங்க காருக்கும் டிவைடருக்கும் நடுவுல எந்த ஒரு டூ வீலரும் வரமாட்டாங்க. அப்போ டூ வீலருக்கு ஒரே வழி என்னன்னாக்கா லெஃப்ட் சைட்ல ஏறி கட் அடிச்சு வர்றது. சோ அப்போ லெஃப்ட் சைட்ல டூ வீலர்ஸ் நிறைய வருவாங்க. நீங்க டிவைடர்ல கேப் விட்டு வண்டியை ஓட்டினா ரைட் சைட்லயும் டூ வீலர் ஏறுவாங்க, லெஃப்ட் சைட்லயும் டூ வீலர் ஏறுவாங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும் வண்டியை ஹேண்டில் பண்றதுக்கு, அவங்கள இடிக்காம ஓட்டுறதுக்கு. சோ டிராபிக்ல ஓட்டும் பொழுது டிவைடர் ஒட்டியே ஓட்டுங்க. ஹைவேல ஓட்டும் பொழுது டிவைடர் ஒட்டி ஓட்ட வேண்டாம், லெஃப்ட் லைன் எடுத்துக்கிட்டு ஓட்டுங்க, சரிங்களா? அண்ட் அது போக ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஒரு ஆப்ஜெக்ட் வருதுனாக்கா நான் உங்களுக்கு ஏற்கனவே ரெஃபரன்ஸ் பாயிண்ட் பத்தி சொல்லியிருக்கிறேன். சோ அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை கரெக்டா யூஸ் பண்ணிக்கோங்க. ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை யூஸ் பண்ணி ஒவ்வொரு காருக்கும் அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட் மாறுபடும், காருடைய சைஸுக்கு பொறுத்து, காருடைய சைஸ் பொறுத்து மாறுபடும். ok, காருடைய சைஸ் பொறுத்து மாறுபடும். அதே மாதிரி ஃப்ரண்ட் போனட், இன்ஜினோடைய போனட்டோடைய லென்த்தும் ஒவ்வொரு காருக்கும் மாறுபடும். இது ரெனால்ட் ட்ரைபருங்கிறதுனால இன்ஜின் போனட்டோடைய லென்த் அந்த அளவுக்கு அதிகமா இல்லை. But Maruti Suzuki Ciaz, X U V seven double O, Tata சஃபாரிக்கெல்லாம் engine போனட்டோடைய length அதிகமா இருக்கும். ஸோ அப்போ போனட்டோடைய ஜட்ஜ்மெண்ட் நம்ம கரெக்டா பண்ணாதான் டிராஃபிக்ல யார் மேலேயும் நம்ம இடிக்காம ட்ரை பண்ண முடியும். இப்போ பாருங்க, நான் மறுபடியும் சிட்டிக்குள்ள போக போறேன். சாரி, டிராஃபிக்ல போக போறேன். இது நான் இருக்கிற ஏரியா வந்து சிட்டி கிடையாது. எங்க ஊர்ல இருக்கிற டிராபிக்கை வச்சு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்.
இங்க பாத்தீங்கன்னா ஒரு டெட்டி பியர் கடை. உள்ள பொம்மை கடைலாம் இருக்கு.
காமி.
தொண்ணூத்தொம்பது ரூபா.
ok, இப்போ நம்ம வந்து ரைட் சைட்ல வந்து வண்டியை திருப்பணும். அப்போ நம்ம ரைட் சைடு இண்டிகேட்டர் போட்டு ரைட் சைட்ல ஏதாச்சும் வெஹிக்கல்ஸ் வருதா அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ரைட் சைட்ல வெஹிக்கல்ஸ் வரல, ஸோ லெஃப்ட் சைட்ல வருதான்னு பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம பாருங்க, ஸ்டேரிங் பாருங்க, ஸ்டேரிங் எந்த அளவுக்கு திருப்புறேன்னு. ஏன்னா அங்க டெம்போ டெம்போ பிளஸ் டிவைடர். ஆடாடாடாடாடாடா, கோபுரம் ஆஃப் ஆயிடுச்சு. சரி ok, இப்போ கோபுரம் ஆஃப் ஆயிடுச்சு. ஓகேங்களா?
நீங்க ஸ்டேரிங் மட்டும் பேசுங்க.
சரி ok, இப்போ நம்ம கரெக்டா போயிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த டிவைடருக்கும் நம்ம காருக்கும் நடுவுல கேப் குறைவா இருக்கு, அதனால எந்த டூ வீலர்னாலையும் நுழைய முடியாது. அதே மாதிரி நீங்க டிவைடர் பக்கம் ஓட்டும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையா ஓட்டுங்க, ஏன்னா car அது மேல உரசாம இருக்கிற மாதிரி நீங்க டிரைவ் பண்ணணும். சரிங்களா? ஸோ சைட் மிரர் பாத்துக்கோங்க, டிவைடருக்கும் உங்களுடைய காருக்கும் எவ்வளவு கேப் இருக்குன்னு. இங்க ரோட் டேமேஜா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் கியர் போட்டு மெதுவா ஏத்துறேன் வண்டியை. இப்போ செகண்ட் கியர் போட்டு ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். அங்க ஒரு வண்டி வந்து ஆன் ரோடுக்கு வரப்போகுது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா ஸ்லோ பண்ணிக்கலாம். ஹாரன் அடிச்சா அவங்க கொஞ்சம் விலகுறாங்களான்னு பார்ப்போம். விலகலை அப்படின்னாக்கா விலகிட்டாங்க. அவங்க நிறுத்த போறாங்க, ரோட் பக்கம் நிறுத்த போறாங்க ஓரமா. ஸோ அதனால தான் இவ்வளவு ஸ்லோவா ட்ரை பண்றாங்க, பார்க்கிங் தேடிட்டு இருக்காங்க. ok, அதையும் நாம புரிஞ்சுக்கணும். ஹாரன் வந்து இரிட்டேட்டிங் பண்ற மாதிரி அடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. இப்போ பாருங்க, ரோட்லயே நடந்து போறாங்களா, நம்ம ஹாரன் அடிக்கணும். இப்போ இந்த டிவைடருக்கும் அவங்களுக்கும் நடுவுல கேப் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா கேப் இருக்கு. இப்போ நம்ம வண்டி ஓட்டலாம், கேப் இருக்கு. எப்படி கேப் இருக்கு அப்படின்னு நான் நான் சொல்றேன்னாக்கா எல்லாம் ரெஃபரன்ஸ் பாயிண்ட் தான். நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். அந்த ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை நீங்க கரெக்டா மனசுல வச்சுக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் எடுங்க. ப்ராக்டிஸ் எடுத்ததுக்கு அப்புறம் சிட்டி டிராஃபிக்ல ஓட்டுங்க, அதாவது உங்க ஊர் டிராஃபிக்குள்ள ஓட்டுங்க. அதை பக்கத்துல ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு டிரைவிங் ஆளை பக்கத்துல உட்கார வச்சுக்கிட்டு நீங்க சிட்டில டிரைவ் பண்ணுங்க. நீங்களா தனியா எடுத்துட்டு போயிடாதீங்க வண்டியை. பிகினரா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களை சொல்றேன். ஸோ அப்போ நம்ம டிராஃபிக்ல ஓட்டும் பொழுது நாலா பக்கமும் நம்மளுக்கு கண்கள் இருக்கணும். இந்த மாட்டு வண்டி வருது வேகமா, என்னதான் அந்த மாட்டுக்காரர் மாட்டை பிடிச்சி இழுத்தாரும் அந்த டவுனுங்கிறதுனால வண்டி வேகமா வரும், மாட்டுனால கண்ட்ரோல் பண்ண முடியாது, சீக்கிரம் கீழே இறங்கும். அதையும் நம்ம கவனிக்கணும். இப்ப அங்க பஸ் வருது, இங்க ஆட்கள் போயிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா செகண்ட் கியரை போட்டு லெஃப்ட் சைட்ல கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டோம்னாக்கா போதும். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டா போனா அவங்க மேல நம்ம வண்டி இடிச்சிடும். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ரைட் போகணும். ஏன்னா இந்த வைப்பருக்குள்ள இந்த சென்டருக்குள்ள அவங்க இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு ரெஃபரன்ஸ் பாயிண்ட் சொல்லி கொடுத்துருக்கிறேன் இல்லையா? கொஞ்சம் ரைட் எடுத்துட்டோம். இப்போ வண்டி அவங்க மேல இடி இடிக்காது. இப்போ டூ வீலர் வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் ரைட் எடுக்கிறோம். ரைட் எடுத்து இப்போ லெஃப்ட், இப்போ லெஃப்ட். இப்போ பாருங்க, ஸ்லோ ஸ்பீட்ல ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் பாருங்க. நான் எந்த அளவுக்கு ஸ்டேரிங்கை திருப்பி இருக்கிறேன் பாத்தீங்களா? ஸ்லோ ஸ்பீட்ல இந்த அளவுக்கு திருப்பினாதான் வண்டி திரும்பும் ஸ்லோ ஸ்பீட்ல. அதாவது ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் டிலேயா இருக்கும். ஹை ஸ்பீட்ல ஸ்டேரிங் உடைய ரெஸ்பான்ஸ் ஃபாஸ்டா இருக்கும். போன வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த மெத்தட்ல ஸ்டேரிங்கை திருப்பினேன். இது ரொம்ப ஈஸியா இருக்கும் பிகினிங் டைம்ல உங்களுக்கு வண்டி ஓட்டும் பொழுது. செகண்ட் கியர்ல தான் வண்டி போயிட்டு இருக்கு இது வரைக்கும். இப்போ தேர்ட் கியர் மாத்திட்டேன். இங்க பசங்க நடந்து போறாங்க. ஸோ எல்லாத்தையும் நம்ம கவனிக்கணும் கைஸ். ஆட்கள் நடந்து போறது கவனி கவனிக்கணும், ஆப்போசிட்ல வர வெஹிக்கல்ஸை கவனிக்கணும், பின்னாடி வந்துட்டு இருக்கிற வெஹிக்கல்ஸை கவனிக்கணும், சைட் மிரர் லெஃப்ட் சைட்ல யாராச்சும் ஏறுறாங்களா ரைட் சைட்ல யாராச்சும் ஏறுறாங்களான்னு கவனிக்கணும். இப்போ இங்க பார்க்கிங் லைட் போட்டு ஒரு இனோவா car நிக்குது. நம்ம அந்த car மேல இடிக்காம அப்படியே வந்துட்டோம். இங்க மாட்டு வண்டி, இங்க எம்ஜி ஹெக்டர் நடுவுல வந்துட்டோம். ஸோ ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை கரெக்டா அனலைஸ் பண்ணி நம்ம ட்ரை பண்ணாலே நம்மளுடைய காரை அங்கேருந்து கொண்டு வந்துட முடியும், எது மேலேயும் இடிக்காம. டூ வீலர் நிக்குது, நான் பக்கத்துலயே போறேன் பாருங்க, பக்கத்துலயே போறேன், டூ வீலர் மேல இடிக்கல. ஏன் டூ வீலர் மேல இடிக்கலனாக்கா நம்ம சென்டர் டேஷ்போர்டுக்கு சென்டர் பாயிண்ட்டுக்கு வெளியே அந்த டூ வீலர் இருந்ததுனால நான் பயப்படலை, பக்கத்திலேயே ஓட்டினேன். டூ வீலருக்கும் நம்ம காருக்கும் இவ்வளவுதான் கேப்பே இருந்துச்சு. எனக்கு தெரியும் டூ வீலர் மேல வண்டி இடிக்காதுன்னு, அதனால தான் நான் வேகமா அப்படியே வந்தேன். செகண்ட் கியர் போட்டிருக்கேன். இப்போ அவங்கள சென்டர் பாயிண்ட்ல இருந்து வெளியே தள்ளிட்டேன், அதனால வண்டி இடிக்காது அவங்க மேல. அவ்வளவுதான். பாத்தீங்களா, லெஃப்ட்ல இருந்து ஓவர்டேக் பண்றாங்க பாத்தீங்களா? ஸோ சடனா எந்த டைம்ல எப்போ யாரு ஓவர்டேக் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது, எந்த டைரக்ஷன்ல இருந்து வருவாங்கன்னு சொல்ல முடியாது. ப்ரிடிக்ஷன், நம்ம வந்து நம்ம ஒரு வெஹிக்கலை ப்ரிடிக்ட் பண்ணிட்டு இருப்போம். ஓ அந்த வெஹிக்கல் இந்த மாதிரி வரப்போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இங்க ஒரு வெஹிக்கல் நம்மளை தாண்டி போகும் சடனா. அந்த டைம்ல நம்ம பயந்துடக்கூடாது. அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்றதுக்கு நம்ம கத்துக்கணும், சரிங்களா? ரவுண்டானால நாலா பக்கமும் கண்ணு இருக்கணும். ரவுண்டானால இப்போ அந்த டிவைடர் ஒட்டி நம்ம காரை கொண்டு போறோம். ஏன்னாக்கா இங்க ஆட்கள் டெம்போவை பஞ்சர் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ பாருங்க, நான் டிவைடர் ஒட்டி போறேன். எந்த அளவுக்கு ஒட்டி போறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு டவுட் இருக்கு, எந்த அளவுக்கு போகுது வண்டி அப்படின்னாக்கா சைட் மிரர் பாத்துக்கோங்க. சைட் மிரர் பாத்துக்கிட்ட பார்த்தாலே போதும் வண்டி எந்த அளவுக்கு டிவைடர் ஒட்டி போயிட்டு இருக்கு அப்படின்னு. அதே மாதிரி நீங்க டிவைடர் ஒட்டி போகும் பொழுது ஃப்ரண்ட் போனட் தான் ஃபர்ஸ்ட் போகும். ஃப்ரண்ட் போனட் அந்த டிவைடர் மேல உரசாம பாத்துக்கோங்க. எல்லாமே ப்ரெடிக்ஷன் தான், எல்லாமே ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான். இதெல்லாம் கரெக்டா ஜட்ஜ் பண்ணி அனலைஸ் பண்ணி டிரைவ் பண்ணணும். ஃபோர்த் கியர், அவ்வளவுதான். இதுக்கு மேல டிராஃபிக் இருக்காது. ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க சிட்டி டிரைவிங் பத்தி. பிளஸ் அது போக ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஆப்ஜெக்ட் வந்தா எப்படி நம்ம அது கடந்து போகணும் அப்படின்னு பத்தியும் பார்த்திருப்பீங்க. பட் என்னன்னாக்கா இது சிட்டி டிரைவிங் கிடையாது. எங்க ஊர்ல இருக்கிற டிராஃபிக்கை வச்சு நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு டிராஃபிக் கொஞ்சம் கம்மி தான். காலையில இல்ல ஈவினிங் டிராஃபிக் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ டிராஃபிக் ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் இதுவே ரொம்ப சவாலா இருக்கும் பிகினர்ஸ்க்கு. எக்ஸ்பீரியன்ஸ் ஆளுங்களுக்கு இது அந்த அளவுக்கு சவாலா இருக்காது. பிகினர்ஸ்க்கு கொஞ்சம் மீடியமான டிராஃபிக் இருந்தாலே ரொம்ப சவாலா இருக்கும் அங்கிருந்து வண்டியை கொண்டு போறதுக்கு. ஸோ ஓகேங்களா, கரெக்டா ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை யூஸ் பண்ணிக்கோங்க. வண்டியோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரெஃபரன்ஸ் பாயிண்ட் மாறுபடும்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். பிளஸ் அது போக ஸ்லோ ஸ்பீட்ல ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப டிலேயா இருக்கும், ஹை ஸ்பீட்ல ஸ்டேரிங்கோடைய ரெஸ்பான்ஸ் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். அதையும் நீங்க புரிஞ்சுக்கோங்க. போன வீடியோல நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஆப்ஜெக்ட் வந்தா கரெக்டா நீங்க ப்ரெடிக்ட் பண்ணிக்கோங்க, அந்த ரெண்டு ஆப்ஜெக்ட்க்கு நடுவுல நம்மளுடைய வண்டி போகுமான்னு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சிட்டி டிராஃபிக்ல டிரைவ் பண்றதுக்கு முன்னாடி ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல ஆப்ஜெக்ட் இருக்கு, அதை பத்தி நீங்க ஜட்ஜ் பண்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் கத்துக்க வேண்டியது off clutch control. Off clutch control கத்துக்கினதுக்கு அப்புறம் நீங்க பிரேக்கிங்கை எப்படி பொறுமையா பண்ணணும் அப்படின்னு கத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க கத்துக்க வேண்டியது ஸ்டேரிங் கண்ட்ரோல். ஸ்டேரிங்ல ரெண்டு விதமான ஃபீட்பேக் இருக்கு நான் சொல்லியிருக்கிறேன். ஸ்லோ மூமெண்ட்ல டிலே, ஃபாஸ்ட் மூமெண்ட்ல ஃபாஸ்டான ஃபீட்பேக் உங்களுக்கு ஸ்டேரிங்ல கிடைக்கும். அதையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். பிளஸ் அது போக ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். இப்போ நான் கரெக்டா வண்டியை ரோட்டுக்கு ஓரமா நிப்பாட்டி இருக்கிறேன். பட் கீழே இறக்குறேன், வண்டியோடைய டயரை கீழே இறக்கல. ஆஹ் வேணும்னா கா காட்டுறேன் பாருங்க. காமிங்கம்மா, டயரை காமிங்க, முன் டயரை காமிங்க. இல்லைன்னா கீழே இறங்கியே காட்டுறியா, முடிச்சிடலாம். இருக்கட்டும் இருக்கட்டும். ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க நான் டயரை எப்படி கரெக்டா நிப்பாட்டி இருக்கிறேன்னு. ஸோ இந்த மாதிரி டயர் ஜட்ஜ்மெண்ட்டை நீங்க புரிஞ்சுக்கணும்.
டயர் ஜட்ஜ்மெண்ட்டை நீங்க கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஸ்டேரிங்ல கண்ட்ரோல் பண்ணி டிரைவ் பண்ணாலே கற்கள் அதிகமாக இருக்கிற ஏரியால, அதாவது ஜோல்ரிங் ரோட்ஸ்ல கல் அதிகமாக இருக்கும், அந்த கல்லு மேல ஏத்தாம வண்டி எப்படி ஓட்டுறது, அதாவது நீங்க எய்ம் பண்ற இடத்துல டயர் போகணும், அந்த மாதிரி நீங்க கத்துக்கணும். சரிங்களா? அந்த டயர் ஜட்ஜ்மெண்ட் பத்தி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். பிளஸ் அது போக left side and right side judgement பத்தியும் நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோலாம் பார்த்து நீங்க ப்ராப்பரா ப்ராக்டிஸ் எடுங்க, பொறுமையா ப்ராக்டிஸ் எடுங்க. ப்ராக்டிஸ் எடுக்க எடுக்க தான் உங்களுக்கு டிரைவிங்கோடைய அந்த ஸ்கில் டெவலப்மெண்ட் ஆகும், அந்த நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்க கோ டிரைவர் சீட்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆளை பக்கம் உட்கார வச்சுக்கிட்டு நீங்க சிட்டி டிராபிக்ல டிரைவ் பண்ணலாம். அப்படி நீங்க டிரைவ் பண்ணும் பொழுது எந்த டைம்ல அதிகமான டிராபிக் இல்லையோ அந்த டைம்ல டிரைவ் பண்ணுங்க. உங்களுக்கு தெரியும் உங்க ஊரை பத்தி, எப்போ டிராபிக் அதிகமாக இருக்கும், எப்போ டிராபிக் குறைவாக இருக்கும்னு. சரிங்களா? டிராபிக் குறைவான நேரத்துல நீங்க டிரைவ் பண்ணி பிராக்டிஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஓகே,
கன்க்ளூஷனே கொடுக்கலையே, முடிவே கொடுக்கலையே.
என்ன முடிவு கொடுக்கணும்
உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Auto Tech.
அதானே? இரு okay
okay guys, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரியும் நினைக்கிறேன்.
okay ready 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 ஏய் வர்றி.
ரெக்கார்டிங்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா இந்த வீடியோடைய கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. உங்களுடைய டவுட்டுக்கு நான் சீக்கிரம் கிளாரிபிகேஷன் கொடுக்குறேன். அண்ட் இந்த வீடியோ பத்தி சந்தேகம் கேட்ட அந்த ரெண்டு நண்பர்களுக்கும் புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். அப்படி புரியலனாலும் கேளுங்க, நான் என்னால முடிஞ்ச எஃபெக்ட் போட்டு உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகுற மாதிரி வீடியோ எடுத்து போஸ்ட் பண்றேன். ஓகேங்களா? மீண்டும் அடுத்த ஒரு புதிய வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.